குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம் ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன் ஆஹா ஓஹோனு பாராட்டுறாங்க நீங்களும் இதயம் நல்லெண்ணையில சமையல் பண்ணுங்க பாராட்ட வாங்குங்க தினம்தூரம் வாங்கவே உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் தவறால எதுவும் பேசுனீங்க அண்ணா அவர் சொன்னது என்ன நீங்கள் அம்பேத்கர் அவருடைய பெயரை சும்மா தவறாக அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்துகிறீங்க நீங்கள் உண்மையாலுமே அம்பேத்கர்வாதிகளா இருக்கிறீங்களா நீங்கள் சுய பரிசோதனை பண்ணிக்கங்க அப்படிங்கிறது அவரோட உரிய பாணியில் பேசுனாங்க அதில் ஒரு ரெண்டு வார்த்தை எடுத்துக்கொண்டு நம்முடைய எதிர்கட்சி நண்பர்கள் அதை வந்து தேவையில்லாத ஒரு விவாத பொருளாக்கிட்டு இருக்கிறாங்க இப்போ என்னை கேட்டீங்கன்னா ஒரே ஒரு தான் சொல்லும் எனக்கு வந்து முருக வருமான எப்படி நான் கடலாக கடவுளாக பார்க்கின்றோம் அம்பேத்கரையும் நான் கடவுளாக தான் பார்க்குறேன் அது நீங்கள் வந்து அம்பேத்கர் ஐயாவை அவருடைய கொள்கை ஏற்றுக்கிட்டு நீங்கள் அரசியல் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் பண்ணுறாங்க அதே அம்பேத்கர் அவருடைய பேரை உச்சரிக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் பண்ணுறாங்களாங்கிற கேள்வி நான் வைக்கிறேன் அதை தான் அம்பேத்கர் அவங்க வச்சாங்க இட் இஸ் அ நான் இஷ்யூ அமித்ஷாஜி அவர்கள் கேட்ட கேள்விக்கும் உங்கள் பதில் சொல்லணும் அம்பேத்கர் அவர்களை எப்படி காங்கிரஸ் கட்சி சிறுமைப்படுத்துச்சு கேபினட்லேருந்து ஏன் ரிசைன் பண்ணாங்க முதல் தேர்தலில் சவுத் மும்பையில் எப்படி அம்பேத்கர் ஐயாவை தோக்கடித்தாங்க அவருக்கு பாரத் ரத்னா விருது எதற்காக தாமதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் கொடுத்தீங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அது சொன்னிங்கன்னா நீங்கள் அம்பேத்கர் ஐயாவுக்கு கௌரவம் கொடுத்துருக்கீங்க நான் ஏற்றுக்கிறேன் எதுவுமே செய்யாமல் இன்றைக்கி நீங்கள் வந்து அம்பேத்கர் ஐயாவை பற்றி அமிஷாஜியை பேசுறாங்கன்னு தவறான தகவலை பரப்புகிறாங்க மக்களுக்கு தெரியும் உண்மையான அம்பேத்கர் ஐயாவுடைய அந்த பாதையில் நடக்கக்கூடிய ஒரே தலைவர் அன்றைக்கி அகில இந்திய அளவில் இருக்கிறாங்கன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காரணம் கன்சிஸ்டண்ட்டாக அம்பேத்கர் ஐயா கொண்டு வந்திருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டமாக இருக்கட்டும் சிந்தனையாக இருக்கட்டும் அதில் மக்கள் மன்றத்திலே வைத்து நம்முடைய அரசியல் நடந்து கொண்டிருக்கோம் இதை சங்கி சங்கின்னு சொல்கிறாங்களானே இன்றைக்கு தி இன்னைக்கு திமுகவை எதிர்த்தால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் வந்து சங்கி நானும் திமுகவை எதிர்க்கிறேன் எல்லாரும் சங்கி அதனால் இன்னைக்கு சங்கிக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு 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 டெஃபினேஷன் கொடுத்தாங்க சங்கினால் நண்பன்னு பொருள் நிறைய தலைவர்கள் பேசுகிறாங்க அதனால் இன்றைக்கி வந்து திமுகவை பொறுத்தவரை யார் திமுகவை எதிர்த்தாலும் அவங்க பிஜேபியினுடைய ஏ டீம் பி டீம் சி டீம் டி டீம் அதெல்லாம் பேர் வச்சாங்கன்னா எல்லா நண்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் திமுகவை எதிர்த்தா அது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் அப்படிங்கிறத திமுகதை நோக்கி பயணம் செய்கிறாங்க அதனால் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் சட்டப்பேரவையில் பேசுகிறது நியாயமான கோரிக்கை நீர்வளத்துறை அமைச்சர்கிட்ட கேள்வி கேட்டாங்க இந்த தொகுதிக்கு என்ன பண்ணீங்க தொடர்ந்து கேள்வி கேட்குறாங்க அதனால் கேள்வி கேட்பவரெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி சார்பாகத்தான் கேள்வி கேட்குறாங்கன்னா இன்றைக்கி நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் கேட்குறேன் நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் காங்கிரஸை எதிர்த்து எல்லா பேக்வேர்டு கிளாஸஸ் எல்லாம் ஒன்றாக இணைந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தினீங்க அப்புறம் குடியரசுக் கட்சிங்கிற பேர் கொண்டு வந்தீங்க அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்தீங்க எல்லாம் நடந்துச்சு நீங்கள் காங்கிரஸினுடைய ஆதிக்கத்தையும் அன்னைக்கு நீங்கள் ஒரு சமூகம் எல்லா சமூகத்தை வந்து அடக்கி ஒடுக்குறாங்க எங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நீங்கள் பேசுனீங்களே இன்றைக்கி அதே காங்கிரஸாக அன்னைக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நடந்துக்கிட்டது தான் இன்றைக்கி டிஎம்கே பண்ணுறாங்க அதே தான் நீங்கள் பண்ணுறீங்க யார் எதிர்த்து கேள்வி கேட்டாலும் முத்திரை குத்தரை அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்க காணாமல் மட்டும் போகிறது இல்லைங்கன்னா இந்த அராஜகம் அட்டூழியம் மிரட்டுவது பண்பாடு இல்லாமல் பேசுவது ஏதாச்சும் கேட்டிங்கன்னா நான் சினிமா செய்தியை பார்க்குறதில்ல நான் இதை பார்க்கறதில்ல அதை பார்க்குறதில்ல ஆணவத்தினுடைய உச்சம் அதற்கெல்லாம் மக்கள் முடிவு கட்டுவார்கள் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு கிடைக்குது ஆனால் இன்றைக்கி போதைகளுடைய கூடாரமாக போதைப் பொருட்களுடைய கூடாரமாக தமிழகம் மாறியர்கள் எந்த மாட்டுக்கருத்து இல்லைங்கண்ணா கோரக் கொலைகள் எப்படி வருதுங்கண்ணா கஞ்சா உள்ளே வரும்போது கோரமான கொலைகள் அருவாள் கலாச்சாரம் வந்து வேறு லெவலுக்கு போயிடுச்சு நேற்று வெள்ளூரில் கேசி குப்பத்தில் கேவி குப்பத்தில் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டரை வெட்டி கொலை செஞ்சாங்க தமிழ்நாடு முழுவதும் தினமும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் எங்கேயோ படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது இது திடீர்னு எப்படி வந்துச்சு அந்த கலாச்சாரம் காரணம் எங்கேயே சென்றாலும் கூட மூளை முடுக்கள் எல்லாம் போதை கிடைக்கிது அதனால் திமுகவை பொறுத்தவரை அட்டர் ஃபெயிலியர் சும்மா அவங்க வந்து உதயநிதி நடக்கிறத பார்த்தா எஜமான் காலடி மண்ணடுத்து அப்படின்னு இவங்களே ஒரு பேக்ரவுண்ட்ஸாக போட்டு டிஐபிஆர் போடுறாங்க அதையெல்லாம் பார்க்க வேண்டிய கொடுமை நமக்கு இருக்குது உண்மையான பிரச்சனைகள் பேசப்படாமல் இருக்குது அண்ணன் சொன்ன மாதிரி போதை கலாச்சாரம் உண்மையான பிரச்சனை அதை நாம் பேசுகிறோம் ஆனால் ஊடகத்தில் எந்தளவுக்கு அழுத்தமாக நம்மால் பேச முடிகிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான் அதனால் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் லா அண்ட் ஆர்டர் தான் ஒரு அரசனுடைய முதல் வேலை அதே தமிழகத்தில் ஃபெயில் ஆயிருச்சு அரசு இயந்திரம் செயலிழந்து நிற்கிறது அரசினால் உருப்படியான ஒரு விஷயத்தை செய்ய முடியலை எங்களுடைய ஒரே நம்பிக்கையை நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கோம் மக்களும் கேட்டுகிட்டு நம்புகிறோம் மக்கள் ஓட்டு போடும் பொழுது யோசித்து ஓட்டு போடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன் எனக்கு தெரியலைங்க ஜெயக்குமார் அண்ணன் அப்பப்போ ஏதாச்சும் பேசுவாங்க அப்போ கொஞ்ச நாள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செல்ல குழந்தை இவங்க இருந்தாங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பு செல்ல குழந்தையாக இவங்களே உங்களை சொல்லிக்கிறாங்களா அதனால் ஒரு விஷயத்தை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் திரும்ப திரும்ப கேட்குறேங்க நான் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது ஒரு ஒரு கோபத்திலே அந்த கேள்வியை கேட்குறேன் இன்றைக்கி தமிழகத்தில் யாராச்சும் ஒருத்தரை திட்டி பேசணும் அப்படின்னா உன்னே பாஜகவோட சம்பந்தப்படுத்தி பேசிட்டா நம்ம திட்டி பேசுறதா கணக்கா இன்னைக்கு எல்லாரும் இந்த வேலையை தான் செய்கிறாங்க திமுக வெறுத்து கேள்வி கேட்டால் நீ பாஜகவோட பி டீம் திமுக எதிர்த்து அதிமுக கேள்வி கேட்டால் திமுக பாஜகவோட சி டீம் இப்படியே சுற்றி சுற்றி வந்தால் எல்லா டீம்லேயும் நாங்கள் தான் இருப்ப மாட்டிருக்கு இதே மாதிரி நிலமை போச்சுன்னாங்கன்னா நாங்கள் பவுலிங் போடுறது நாங்கள் தான் பேட்டிங்கு நாங்கள் தான் அதை நோக்கி தான் அது போகுது அதனால் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி எல்லா பக்கம் பரவி தான் நான் பார்க்குறது பி டீம் சி டீம் செல்ல குழந்தை என்ன வேணாலும் சொல்லட்டுங்கன்னா சொல்லிட்டுங்க சிஸ்டர் இது மிக முக்கியமாக நான் பார்ப்பது யாராவது உங்களை கேள்வி எதிர்த்து கேட்டால் பாரதிய ஜனதா கட்சியோடு இணைத்து பேசிட்டா நம்ம தப்பிச்சிக்கலாம்னு நினைக்கிறாங்க காலம் மாறிவிட்டது சூழ்நிலை மாறி இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கட்ட பஞ்சாயத்து எல்லாமே உங்களுக்கு தெரியும் பத்தாண்டு காலமாக எப்படி தமிழகத்தில் இருக்குதுன்னு அதனால் ஒரு தலைவர் சொல்கிற கருத்தை நான் சொல்ல வரலிங்கன்னா எல்லா இடத்துலையும் கட்ட பஞ்சாயத்து இருக்குது நான் புண்ணியவன் அப்படின்னு யாரும் சொல்கிறக்கு இல்லை ஆட்சியில் இருந்து இருந்த யாருமே ஆட்சியில் இருந்தவர்கள் யாருமே நாங்கள் ரொம்ப புண்ணியவங்க அவங்க செரிலின்னு சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை அதனுடைய நிலைப்பாடு பத்திருபது ஆண்டுகளாக தமிழகத்தில் கட்ட பஞ்சாயத்து கலாச்சாரம் தலை தூங்கி இருக்கிறது ஆளுமைகள் கிடையாது அதனுடைய வெளிப்பாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பார்க்க ஆரம்பிக்கிறோம் வெளிப்படையாக தெரியுது தமிழ்நாடு வந்து ஒரு டிக்ளைனிங் ஸ்டேட் எக்கனாமிக் பவர் கீழே வர ஆரம்பிச்சிருச்சு மற்ற மாநிலங்களுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குது அதனால் அடுப்பு கறியை பார்த்து அண்டா கறி சொல்லித்தாமா நீ கருப்புன்னு அது மாதிரி தான் அவங்க பேசுகிறதெல்லாம் திராவிட கட்சிகள் பேசுவது மாறி மாறி பார்த்திங்கன்னா அப்படி தான் இருக்குது